எடப்பாடி வந்து Annamalai மாறி நயினார் நாகேந்திரன் வர்ற வரைக்கும் அந்த ஹோட்டலுக்கே வராமல் இருந்தார்.
ஸோ அப்போ அது ஒரு வெற்றியா அவர் நினைக்கிறார்ல. தைரியம் இருந்தால் கரூர்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் எங்கேயாவது இடத்துல கூட்டம் போட்டு சொல்ல சொல்லுங்க, Annamalai யை நீக்கியது நான் தான் சொல்ல சொல்லுங்களேன். அது அந்த கூட்டணிக்கு ஒரு துளியாவது பலன் சேர்க்குமா? அந்த கூட்டணியை பலவீனப்படுத்தும். இன்னைக்கு அந்த கட்சி ஜிலு ஜிலுன்னு கொஞ்சம் இருக்குன்னா Annamalaiனால தான். அவருடைய துடுக்குத்தனத்தினாலே, அவருடைய ஆவேசம் கலந்த அரசியல்னாலையும் ஆக்ரோஷமான அரசியல்னாலையும் தான் வளர்ந்துருக்கு. அது பொதுமக்களை முகம் சுளிக்க வச்சு தள்ளி வச்சிருக்கிறது இன்னொரு பார்வை. இன்னைக்கு பல லட்சம் இளைஞர்கள் BJPயில போய் சேர்ந்தாங்கன்னா Annamalaiங்கிற அந்த தனிநபரை பார்த்து தான். அப்படி ஆதரவு இருக்கிற Annamalaiயை நீக்கின வச்சதே நான் தான் தைரியம் இருந்தா போய் சொல்ல முடியுமா? வெளியே சொல்ல முடியாத ஒரு விஷயம் எப்படி சார் சாணக்கியத்தனமா இருக்க முடியும், ராஜதந்திரமா இருக்க முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, அப்படி அவர் வந்துட்டு போய் அன்னைக்கு அறிவிச்சிருந்தாருன்னா அன்னைக்கு AIADMK கௌரவம் காப்பாற்றப்பட்டிருக்கும். சரி, ஆட்சியில் பங்குங்கிறது மிகப்பெரிய முடிவு. AIADMKவுக்கு முதல் முடிவு அது. AIADMK வரலாற்றுல நாங்கள் ஆட்சியில பங்கு தருவோம்னு சொல்றது AIADMK வரலாற்றுல இதுதான் ஃபர்ஸ்ட். தமிழ்நாட்டு அரசியலுக்கே அது புதுசு. 80ல டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க தேர்தலுக்கு முன்னாடி, காங்கிரஸும் திமுகவும் ஆளுக்கு சரிபாதி இடங்கள். எப்படி ஜெயிச்சாலும் கூட்டணி தான், ஜெயிச்சிருந்தால் கூட்டணி ஆட்சி தான், வேற வழி இல்லை. அதை மக்கள் நிராகரிச்சாங்க. கிட்டத்தட்ட 45 வருஷம் கழிச்சு அதை நீங்க திருப்பி பூத்துறீங்க. எப்படின்னு ஒரு அளவுகோல் வேணாமா? AIADMK நிர்வாகிகள்கிட்ட முதல்ல விவாதிச்சாரா? யாருக்கிட்ட விவாதிச்சாரு? கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு சொல்ற போது இங்க எடப்பாடி நாங்க பேசவே இல்லைன்னாரு. அமித்ஷா டிவி நிகழ்ச்சியில பேசுறாரு, AIADMKவோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதுன்னு. யாருமே இங்க வாய் திறந்து பேசல. ஹோட்டல்ல 6 மணி நேரம் அமித்ஷா காக்க வச்சாரு பாத்தீங்களா, அண்ணனுக்கு கிடைச்ச அப்படிங்கிறீங்க. என்ன சாதிச்சீங்க? ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கிட்டத்தட்ட உங்களுடைய அதிகாரத்தை பாதியை கொண்டு போய் கொடுத்தீங்க. இது சாதனையான்னு கேட்கிறேன்.